தம்பி தம்பி கீழே இறங்குப்பா.
Vijay டிவியில் தலைவர் விஜயின் தம்பி கீழே இறங்குப்பா என்ற வசனத்தை பேசி மாஸ் காட்டிய ஆங்கர் பிரியங்கா. தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கிய பின்னர் அவரது ஒவ்வொரு பேச்சையும் மக்கள் உன்னிப்பாக கவனித்து வருகின்றனர். அது மட்டுமல்லாமல் அவரது ஒவ்வொரு வசனங்களும் தற்போது ட்ரெண்டாகி வருவது வழக்கம். கரூர் மக்கள் சந்திப்பின் போது அவர் பாடிய பாட்டிலுக்கு 10 ரூபாய் பாடல் சமூக வலைதளங்களிலேயே வைரலாகி இருந்தது. அந்த வரிசையில் அண்மையில் ஈரோட்டில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பின் போது தலைவர் vijay பேசிய தம்பி கீழே இறங்குப்பா என்ற வசனம்தான் தற்போது சமூக வலைதளங்களையே ஆக்கிரமித்து வருகிறது. பலரும் இந்த வசனத்துக்கு ரீல் செய்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர். தற்போது vijay TV ஆங்கரான பிரியங்காவும் இந்த வசனத்தை பேசி மாஸ் காட்டியுள்ளார்.
மியூசிக் ஒரு தூய சக்தி, நம்மள பார்த்து கடுப்பாவரவளா தீய சக்தி.
Vijay டிவியில் ஒளிபரப்பாகி வரும் ஸ்டார்ட் மியூசிக் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி வருகிறார் பிரியங்கா. தற்போது இந்நிகழ்ச்சிக்கான இந்த வார ப்ரோமோ வெளியாகி ட்ரெண்டாகி வருகிறது. அந்த ப்ரோமோவில் பிரியங்கா தம்பி கீழே இறங்குப்பா, நீ கீழே இறங்கினாதான் முத்தம் கொடுப்பேன் என்று பேசியதோடு ஸ்டார்ட் மியூசிக் நிகழ்ச்சி ஒரு தூய சக்தி என்றும் பேசி தெரிக்க விட்டுள்ளார். தற்போது இந்த ப்ரோமோவிற்கு லைக்குகள் குவிந்த வண்ணம் உள்ளன. தளபதி ரசிகர்கள் இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் செய்தும் வருகின்றனர்.